நம்ம ஊர் கடற்கரையில் வந்து ஏலம் எடுத்துட்டோம் மீன். எல்லோரும் ஏலம் எடுப்பாங்க இல்லையா? பாருங்கள், எப்படியும் ஒரு ஏழு கிலோ இருக்கும் பாறை மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இரநூத்தி எழுபது ரூபா ஏலம் போட்டாங்க, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. பாருங்கள், கடல் ஓரமாகவே
ஆக்சுவலாக பார்த்தா இஞ்சி பூண்டு சேர்க்கலாம், இல்லை பூண்டு சேர்க்கலாம்.
இஞ்சி பூண்டு சேர்க்கலாம், மசாலாலாம் நிறைய சேர்க்கலாம். நாங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யும்போது நாங்கள் இப்படி தான் செய்வோம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா புளிக்கு பதில் லெமன் போடுவாங்க.
பா சூப்பராக கொதிக்குது குழம்பு.
நானூறு நானூறு நான் எழுபது நான் எண்பது நான் தொண்ணூறு ஐநூறு ஐநூறு பத்து ஐநூத்தி இருபது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பது அறுபது எழுபது ஐநூத்தி எண்பது தொண்ணூறு அறுநூறு ஆறு பத்து ஆறு இருபது ஆறு முப்பது ஆறு நாற்பது ஆறு ஐம்பது ஆறு அறுபது ஆறு எழுபது ஆயிரத்தி எண்பது ஆறு தொண்ணூறு.
ஓகே, வரேன். மீன் எடுத்தாச்சு. நம்ம ஊர் மார்க்கெட்டில் வந்து நம்ம ஊர் கடற்கரையில் வந்து ஏலம் எடுத்துட்டோம் மீன். எல்லோரும் ஏலம் எடுப்பாங்க இல்லையா? பாருங்கள், எப்படியும் ஒரு ஏழு கிலோ இருக்கும் பாறை மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இரநூத்தி எழுபது ரூபா ஏலம் போட்டாங்க, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. பாருங்கள், கடல் ஓரமாகவே. இதை எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணுறது தான் வேலையே. இப்போ க்ளீன் பண்ண கொடுத்தா அதுக்கே எப்படியோ முந்நூறுரூவா மேலே வாங்கிடுவாங்க போகுது. நம்ம க்ளீன் பண்ணுவோம் போயிட்டு. நம்ம மீன் வந்து ஏலம் எடுத்ததில் நாலு நண்டு வந்துருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வாழை மீன், காணாங்க காணாங்கத்தை மீன், பாறை மீன், எல்லா மீனும் கலந்துருக்கு. எப்படியா இருந்தாலும் ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது மீன் இருக்கும். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஏலம் எடுத்தாச்சு. க்ளீன் பண்ணி வச்சு ஒரு பாண்டு ஃபுல்லாக வந்திருக்கு. இதை தான் இன்றைக்கி ஒரு குழம்பு ஒரு வறுவல் செஞ்சு அசத்த போகிறோம் இன்றைக்கி. வாத்துங்களா பாரு, தொல்லை பண்ணி கிடக்குது வாத்துங்க. மீன் வந்து ஏலம் எடுத்து சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. பக்கத்தில்
அவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
இரநூத்தி ஐம்பது ரூபா. பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு தான் க்ளீன் பண்ணோம். நானும் கூட உட்காந்து க்ளீன் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறை மீன். இது ஒரு பாறை, பாறையிலே நிறைய நிறைய வகை இருக்குது இல்லையா, அதில் ஒரு பாறை. இந்த மீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை தோல் எடுக்கணும், ரஃப்பாக இருக்கும் தோல். அதை எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா கையில் வெட்டிக்கிச்சு, பயங்கர ஷார்ப்பு, செம ரத்தம் போயிடுச்சு. அதனால் இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு மீதி
வெறும் பாறை மீன் மட்டும் வரலங்க, பாறை மீனும் கிடச்சிது, காணங்கத்தா மீனும் கிடச்சிது, நண்டு ஒரு நாலு பீஸ் கிடச்சிருக்கு, வாழை மீனும் கிடச்சிருக்கு.
வாழை மீன், கவலை மீன், வாவல் மீன் இதெல்லாம் கிடச்சிது. ஆமாம், வாவல்.
வாவலா, இது பேர் வாவலா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நண்டு.
இப்போதான் தெரியுது.
சொல்லி வச்ச மாதிரி நாலு நண்டு வந்தது எங்களுக்கு. ஆள் நாங்கள் வீட்டில் நாலு பேரில் நாலு நண்டு அந்த கூர்லேயே வந்தது. இப்போ இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். இந்த தோலை உரிச்சதை வந்து மசாலா போட்டு ஊறும் நல்லா. இதை வறுத்துடலாம். இதை வந்து குழம்பு வச்சிடலாம்.
இவ்வளோதான் கேட்காதீங்க, மீதி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், இன்னும் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அவங்களுக்கு கொடுத்து போக மீதி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சதுரங்கப்பட்டினம், அதாவது கல்பாக்கம் பக்கத்தில் சதுரங்க இங்கே சதுரங்கப்பட்டினத்துல வந்து டெய்லி ஏலம் விடுவாங்க. கடற்கரையிலேருந்து மீன் வந்தோடனையும் அது அவங்க தான் ஏலம் எடுத்து போய் எல்லா இடத்துலையும் சேல்ஸ் பண்ணுவாங்க லேடிஸ்லாம். இன்றைக்கி நாங்கள் போய் சரி கூட்டி போய் காமிச்சேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக எங்களுக்கு கூட்டி போய் காம் சரி அப்படியே ஏலம் எடுத்துலாம் சொல்லிட்டு இந்த மீனை ஏலம் எடுத்தாச்சு.
ஃபஸ்ட் டைமாக நான் போட்டு போயிருக்கேன் இன்றைக்கி நான்.
நம்ம போய் நம்ம கடையிலே போய் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இதை கரெக்டாக ஒரு அஞ்சு மீன் வைப்பாங்க. அஞ்சு மீன் வச்சு ஆறு மீன் வச்சு நூறுரூவா சொல்லுவாங்க.
ஒரு நூறுரூபா இருக்குமா? நூறுரூபா இருக்கும்.
அப்படி இப்படின்னு அடிச்சு கிடிச்சு பேசினா ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணுவாங்க, இல்லை பத்து ரூபா கம்மி பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வாங்கின மீன் அவங்க எவ்வளோ விற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே
இப்போ நம்ம வாங்கின மீன் ஒரு அஞ்சு கிலோ இருக்குமா?
மேலேயே இருக்கும். அஞ்சு கிலோக்கு மேலேயே இருக்கும். இதில் வந்து வேஸ்டேஜ்லாம் அதிகமாக கிடையாது. வாங்க இப்போ வந்து குழம்பு, மீன் வறுவல், அப்படியே இந்த நாலு நண்டை வறுத்துடலாம்.
நண்டு வறுக்க போகிறேன். வீட்டில் செய்கிற மாதிரி சிம்பிளாக.
இன்றைக்கி வந்து சிம்பிளாக வீட்டில் வைக்கிற மாதிரி நம்ம செஞ்சிடலாம். ஏற்கனவே நிறைய மீன் குழம்பு போட்டிருப்போம், விதவிதமாக போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி சிம்பிளாக வீட்டு வீட்டு மிளகாத்தூள் மட்டும் யூஸ் பண்ணி நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம்.
இது வந்து கலப்பட மீன் குழம்பு.
அவ்வளோதான். இப்போ நீ குழம்பு வைக்க ரெடி பண்ணு, நான் வந்து மீன் வறுவல் ரெடி பண்ணிடுறேன்.
ம், மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணுறீங்களா?
பாருங்கள், புளியை வந்து கரைச்சி நம்ம குழம்புக்கு எடுத்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் புளி இருக்குது, அதை கரைச்சி
இது திக்காக கரைச்சிக்கணும்.
இந்த மீனில் ஊற்றிடலாம். வறுக்க போகிற மீனில் மிளகாத்தூள் போடு. மிளகாத்தூள் வீட்டு மிளகாத்தூள் தான். தேவையான அளவுக்கு உப்பு. புளி மட்டும் தாங்க போட்டிருக்கோம், வேறு எதுவுமே போடல. இதில் நல்லாயிருக்கும். இன்னும் போட பத்தாது. உப்பு, வீட்டு மிளகாத்தூள், புளி,
ஆக்சுவலாக பார்த்தா இஞ்சி பூண்டு சேர்க்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு சேர்க்கலாம்.
இஞ்சி பூண்டு சேர்க்கலாம். மசாலாலாம் நிறைய சேர்க்கலாம். நாங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யும்போது நாங்கள் இப்படி தான் செய்வோம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா புளிக்கு பதில் லெமன் போடுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், வந்துச்சு. கொஞ்ச நேரம் உருட்டும்.
இது நல்லா ஊறட்டும், அவ்வளோதான். வேறு எதுவுமே போடலங்க.
சரி, நான் மீன் குழம்பு ரெடி பண்ணிடுறேன்.
ம், இது வந்து அவ்வளோதாங்க, அப்படியே ஓட்டுங்க. இப்போ வந்து குழம்புக்கு வந்து நம்ம கூட்டி வச்சிடலாம். வீட்டில் வைக்கிற ஸ்டைல். கருவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம் போட்டுப்போம். அதில் கல் உப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் ஓப்பன். வீட்டு மிளகாத்தூள் இதில் மஞ்சத்தூள் எல்லாமே நம்ம சேர்த்து வச்சுக்கோம். மஞ்சத்தூள்லாம் போட மாட்டோம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன். ஓகே, இதை நல்லா போட்டு கரைச்சலாம். கரைச்சிக்கிட்டு இந்த கரைச்சி இந்த கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்புக்கு கரைச்சல் ரெடிங்க. சிம்பிள். இது வீட்டில் செய்கிற மெத்தடு. இப்போ இவங்க பற்ற வச்சிட்டாங்க. ஓகே, இது ஓரமாக இருக்கட்டும். ஆயில்.
வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ புளி கரைசல் ஊற்றிக்கலாம்.
குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம்.
உட்காந்துட்டு இருக்காங்க.
நண்டு வறுத்தடலாம்.
குழம்பு இந்த பக்கம் நல்லா கொதிக்குது.
சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் வைப்பாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காய தக்காளிலாம் வதக்கி அது மாதிரி செய்வாங்க. இது வந்து இவங்க வீட்டு ஸ்டைலு.
அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். இதுவும் சூப்பராக இருக்கும். இது நல்லா இல்லையா?
ஆ
அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இந்த மாதிரி இது
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு நல்லா வதங்கிட்டோம், நல்லா வறுபட்டோம், நல்லா சுண்டி வந்துருச்சு குழம்பு கூட. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் போட்டாச்சு. கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் நம்ம அடுப்பில் வைக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் மீன் வந்து குழஞ்சிரும். நண்டு வரும் சூப்பராக வறுத்து வறுத்தாச்சு. ஏன் தேவனை சிரிக்கிற? வாயை மூடு. நண்டு வறுவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக வறுப்பட்டுச்சு. பா சூப்பராக கொதிக்குது குழம்பு. அந்த நல்லா மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மீன் வறுக்கலாம் நம்ம இப்போது.
பசங்களாம் பசியோடு இருக்காங்க.
ஆ போதுமா போதும்.
அந்த ஏலத்துக்கு போயிட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் ஆயிரம் உட்காந்துட்டாங்க. ஃபுல் மீன் ஆயிருந்தாங்க பாருங்களா, லேட் ஆயிடுச்சு.
ம், போதுமா?
எது வேணும்? நண்டு வேணுமா, வறுவல் வேணுமா?
மீன் வறுவல் கொடுங்க.
காணாங்கத்தா மீனுக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த வேணி.
ம்
சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு, அந்த மீன் அந்த குழம்பு மீன் வேணுமா?
மீன் வறுவலே போதுமா?
அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்கள் குழம்பு மீன்.
குழம்பு ஆ
ம். கண்ட மீன் தானே அது?
தெரியல எனக்கு, தெரியல, உங்களுக்கு தெரியுதா?
அக்காவுக்கு தெரியாமலே சொல்லுவேன்.
ம்.
இந்த மீன் வயிறு அந்த மீன். ஆ ரெண்டு மீன் ஒன்று ஜோடியாக வர்றாங்களே.
செம்ம பசி ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் ருசியை சாப்பிட சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணி.
அவ்வளோதான், இதுக்கு மேலே வெயிட் பண்ணால் எனக்கு மயக்கமே வந்துடும்.
அப்பா நீ சாப்பிடவா?
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
காலையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் சாப்பாடு கிடையாது, வெறும் பசங்க மட்டும் கஞ்சி இருந்துச்சு. அதில் கஞ்சி கரைச்சி வச்சுட்டு போயிட்டோம். நாங்கள் வந்து காலையில் எட்டு மணிக்கு அங்கே இருந்தால் தான் வந்து சீக்கிரமாக எல்லாம் ஏழை இருக்கும்போது நம்ம அங்கே இருக்க முடியும். அதனால நம்ம வந்து நான் வெளியே சாப்பிட்டு, நானும் அவரை வெளியே சாப்பிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். பசங்க வந்து வெறும் கஞ்சி மட்டும்தான் தயிர் ஊற்றி கரைச்சி வச்சுட்டு போயிட்டேன், அவங்க சாப்பிட்டாங்க.
ம்.
குழம்பு எப்படி இருக்கு?
மீன் குழம்பு வந்து புளிப்பா அட்டகாசமாக இருக்குமா?
மீன் குழம்பு நீ வச்சதாச்சு, சொல்லவா வேணும்?
ம்.
செமையாக இருக்கு.
எப்பவும் செய்கிற வரைக்கும் நம்ம இன்னைக்கு சிம்பிளாக தானே செஞ்சோம். அட்டகாசமாக இருக்கு.
யாருக்கும் வேணாவா?
நான் வந்து மீன் வறுவல் எடுத்துக்கிறதுனால எனக்கு போதுமா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நண்டு வறுவல்.
நண்டு வர நான் வச்சுட்டேன். சின்ன பீஸ் எடுத்துக்கோ வைக்கி, சின்ன பீஸ் தான். அப்பா கொண்டு இருக்கு.
ஆ. மீன் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
போச்சு, என்னாச்சு?
ஓகே,
மழையில் துவைச்சது.
சாப்பாடு சொல்லுமா?
நானும் சாப்பிட்றேன். பசி எடுக்குது பயங்கரமாக.
எல்லாரும் பசியோட தான் இருக்கும்.
அதுக்கு உண்டான வாரம் தூக்கி. ஓகே, போதும். நான் மூடி தூக்கி வச்சு மூடி. வறுத்த மீன், குழம்பு மீன், குழம்பு
நண்டு வறுவல் வேற லெவலாக இருக்கு.
ம்
ம்.
நாலே நண்டு, கரெக்டாக நாலு நண்டு கிடச்சிது இப்போ நம்ம நாலு பேருக்கு.
குழம்பு தாளிப்பு போடுறது மட்டும் தான் நான். குழம்பு கூட்டி வச்சதெல்லாம் அவர் தான். ஸோ அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது, புளிப்பா நல்லா இருக்குது குழம்பு.
எனக்கு வந்து எங்கள் வீட்டை அம்மா செய்வாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஸ்டைலாக செய்ய தெரியும். முன்னாடியே அந்த சட்டியில் வந்து புளி கரைசல் ஊற்றி அது தெரியாது, அதுலேயே கூட்டி வைக்கிறாங்களா அதெல்லாம் எனக்கு தெரியாது.
மீனில் சதை அதிகமாக இருக்கு.
நண்டு ஃப்ரெண்ட்ஸ், நண்டு.
பாறை மீன் வாங்கினீங்கன்னா நீங்கள் தோலை நீக்கிடுங்க. செம்ம ருசிங்க. அண்ணா காணாங்கத்தா மீனுக்கு ஈக்குவலாக இருக்குது.
எப்போ விட இன்னைக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்டவே இருக்கு. ஏன் தெரியுமா? எங்க அப்பாவும் அம்மாவும் இன்னைக்கு சேர்ந்து செஞ்சிருந்தாங்க. ம்.
நானே யோசனை பண்ணேன், என்ன இவர் சொன்னார் மிளகாத்தூள் உப்பு புளி மட்டும் ஊற்றி சூப்பராக இருக்கும்னாரு. நானே சந்தேகப்பட்டேன், என்ன இஞ்சி பூண்டு பூ இது போட வேணாம்னு சொல்கிறேன். இல்லை இல்லை நல்லா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும் உண்மையாகவேனாரு. நிஜமாவே செம்ம டேஸ்ட்டில் இருக்குது.
எல்லாருக்கும் பின்னாடி நான் தான் சாப்பாடு போட்டேன். சாப்பாடு காலி, செம்ம பசி, டேஸ்ட் அதிகமாக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாறை மீன் கிடச்சா விட்றாதீங்க.
பாய் பாய்.